ஐயா, இந்த வயலில் ம மழை பெஞ்சு பத்து நாளாக எங்கள் வயல்லாம் அழுகி போய் கிடக்குங்க ஐயா. ஒரு வேலையும் ஒன்றுமே இல்லைங்க ஐயா. நாங்கள் இருந்ததெல்லாம் வச்சு நடவு நட்டு எல்லாத்தையும் இழந்து போய் நிற்கிறோம். நீங்கள் ஏதாச்சும் முதலமைச்சர் வந்து எங்களுக்கு உதவி பண்ணாதாங்க ஐயா நாங்கள்லாம் பொழைக்க முடியும். வேறு வழி இல்லைங்க ஐயா. நாங்கள் என்ன பண்ணுறதுன்னே தெரியல. இருந்ததெல்லாம் வயலில் போட்டுட்டு நிற்கிறோங்க ஐயா. ஐயா, நீங்கள் வந்து நேரடியாக எங்களை வந்து பாருங்க ஐயா. உங்களை தான் நாங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கோம். நாங்கள் யாரும் ஒன்றுமே பண்ண முடியல. எல்லாம் பத்து நாளாக தண்ணிக்குள்ளேயே கிடக்குங்க ஐயா. நாங்கள் எல்லாரும் ஒருத்தர் சாப்பிட கூட முடியலைங்க ஐயா. நாங்கள் இருந்துக்கிட்டு இருக்கோங்க ஐயா. நீங்கள் தான் எங்களுக்கு உதவி பண்ணணும். வேறு வழி இல்லைங்க ஐயா.
பத்து நாளாகவே இது எங்களுக்கு பாதிப்பு இருக்குது. நாங்கள் வந்து தீபாவளியோட கொண்டாட முடியல எங்களால். நாங்கள் வந்து ஆள் ஆள் பற்றாக்குறை. இதில் வந்து வட மாநிலத்திலேருந்து நாங்கள் கல்கத்தா, பீகாரிலேருந்து வந்து எங்களுக்கு நட்டுறாங்க. இது இது வரை வந்து எந்த அதிகாரியுமே வந்து பார்க்கல. முதலமைச்சர் என்ன பண்ணணும், நேரடியாக வந்து களத்தில் இறங்கி பார்த்தாதான் உண்மைத்தன்மை தெரியும் எங்களுக்கு. இது இல்லாமல் பார்த்துட்டிங்கன்னா மூணு மூணு ரகம் நாங்கள் செய்வோம். ஒன்று நேரடி விதைப்பு, இன்னொன்று வந்து வட வட மாநிலத்தில்காரங்களை வச்சு நான் நடுறது, இன்னொன்று மிஷின் நடவு. இந்த மூணுமே எங்களுக்கு பாதிச்சிருக்கு. இது இல்லாமல் இப்போ என்னவா பற்றாக்குறை ஏற்படும், விதை நெல் பற்றாக்குறை ஏற்படும். இது வந்து வெளி மாநிலத்திலிருந்து உடனடியாக போர்க்கால அடிப்படையில் வந்து கொண்டுட்டு வந்து கொடுத்து அதுக்கப்புறம் தான் எங்களால் செய்ய முடியும். அதுக்கு முன்னாடி எங்களை வந்து பார்த்து என்ன பாதிச்சிருக்கு அதுக்குள்ள நிதியை கொடுத்தாதான் நாங்கள் அடுத்த கட்ட இதுவே செய்ய முடியும். பாருங்க, ந நகையும் வீட்டில் உள்ள நகையெல்லாம் அடமானம் வச்சு தான் நாங்கள் எல்லாமே நாங்கள் செஞ்சுக்கிட்டு இருக்கோம். இந்த சூழ்நிலை வந்து அதிகாரி வந்து யாருமே கண்டுக்கிறதே இல்லை. நம்ம முதலமைச்சர் மாவட்டமாக இருக்குது, முதலமைச்சர் நேரடியாக களத்தில் இறங்கி இதை பார்த்தாதான் எங்களுக்கு எங்கள் வாழ்வாதாரத்துக்கு ஒரு நல்ல தீர்வு ஏற்படும். ஐயா, நீங்கள் முதலமைச்சர் ஐயா தான் வரணும். நேரடியாக வந்து களத்தில் வந்து இறங்கினாதான் ஐயா எங்களை வந்து காப்பாற்ற முடியும். இங்கே உள்ள அதிகாரி யாருமே வந்து கண்டுக்கிறதே இல்லையா. ஐயா முதலமைச்சர் ஐயா, இல்லை துணை துணை முதலமைச்சர் ஐயா, அமைச்சர் அவர்களை எல்லாரும் வந்து நேரடியாக ஒரு குழு அமைச்சு இங்கே நேரடியாக பார்த்தாதான். இதோ பாருங்க, அழிவு சூழ்நிலை இருக்கு பாருங்க. பார்த்தீங்கன்னா இந்த பயிரெல்லாம் பார்த்தீங்கன்னா அழிவு அழிவு போயிட்டு அடுத்த கட்டத்துக்கு எங்களுக்கு விதையிலேருந்து நீங்கள் நாங்கள் வாங்கி தான் ஆகணும். முதலேருந்து தான் நாங்கள் ஒரு ஒரு ஏக்கருக்கு இருபதனாயிரம் ரூபா செலவு பண்ணியிருக்கோம். தீபாவளியோட நாங்கள் கொண்டாட முடியாத சூழ்நிலை இதேமாரி இருக்கும். எங்களுக்கு பார்த்து ஏதாச்சும் ஒரு நிதியை கொடுத்தாதான் நாங்கள் அடுத்த கட்ட நடவடிக்கையை நாங்கள் செயல்படுத்த முடியும்.